ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அக்டோபர் பதிமூணாம் தேதி நாசிக் அப்படிங்கிற மாவட்டத்தில் யோலா அப்படிங்கிற இடத்துல தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருக்கிற எல்லா மக்களையுமே ஒன்று கூடி மாகாண மாநாடு அப்படிங்கிறது ஒன்று நடத்தினாரு. இந்த மாநாட்டில் ஸோ அறிவிச்சதை பார்த்துட்டு இந்துக்களுக்கு வந்துட்டு அதிர்ச்சி, ஒரு பக்கம் பயம் அப்படிங்கிறது ஒரு ஏற்பட்டுச்சு அந்த காலகட்டங்களே. அதாவது நான் இந்து மதத்துல பிறந்தேன், ஆனா ஒரு இந்துவா இறக்க மாட்டேன் அப்படிங்கிற சொன்ன ஒரு வார்த்தை அங்கே இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இவருக்கு பின்னாடி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் சொன்னதை வச்சு எல்லாருமே ஆதரவு அப்படிங்கிறத கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாம்பே பிரசிடென்சி மகர் மாநாட்டில் வந்து பேசினாரு. அது என்ன பேசினாரு அப்படின்னா, இந்து மதத்தை நான் துறக்கணும் அப்படிங்கிறத அவர் அந்த மாநாட்டில் பேசியிருப்பாரு. அப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்னைக்கு வந்து தொழிலாளர் மக்களாக இருக்கிற தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நலனை பாதுகாக்கிறதுக்கு அவர் வந்து சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படிங்கிறத ஒன்று ஸ்டார்ட் பண்ணாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தீண்டத்தகாதவர் அப்படிங்கிற பேர்ல திரும்பவும் மசோதா, அதாவது காங்கிரஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. டாக்டர் அம்பேத்கர் அதை வந்து விமர்சனம் அப்படிங்கிற ஒரு பக்கம் பண்ணாரு. ஸோ அவருடைய பார்வையில பேரை மட்டும் மாத்தினா இதுல வந்து பிரச்சனை தீர்வாகாது அப்படிங்கிறது ஒரு நோக்கத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நம்ம இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் நிர்வாக குழு தொழிலாளர் கட்சி உறுப்பினராக நியமிக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரு புத்தகத்தை எழுதினாரு. அது என்ன புத்தகம் அப்படின்னா, சூத்திரர்கள்னா யாரு அப்படிங்கிற தலைப்புல. ஸோ இந்த புத்தகம் எழுதுனதுக்கு அப்புறம் இந்துக்கள்லயே அந்த காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இவருக்கு முன்னாடி ப்ரொட்டஸ்டா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கையில. சுதந்திரம் வாங்கினதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதல் அமைச்சரவை சட்டம் நீதித்துறை இதுல வந்து அமைச்சராக நியமிக்கப்படுறாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல காஷ்மீர் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட வெளியுறவு கொள்கை, அதுக்கப்புறம் இந்துவோட சட்ட மசோதா, இதை வச்சு நம்ம நேருவோட கொள்கை, இது எல்லாமே கருத்துல வச்சுட்டு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத வெளிப்படுத்தி அவருடைய அமைச்சர் பதவி அப்படிங்கிறத ராஜினாமா பண்ணாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. ஐம்பத்தி ரெண்டுல என்ன பண்ணாரு அப்படின்னா, கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனதுல அவர் வேலை பார்த்ததுனால அவரை பாராட்டி எல்எல்டி அப்படிங்கிற ஒரு பட்டம் வழங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல மொழியியல் மாநிலம் அதுல இருக்க சிந்தனை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்னைக்கு உஸ்மானியா அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துல வந்து முனைவர் பட்டம் அப்படிங்கிறத ஒன்று வாங்கினாரு. ஸோ இறுதியில இருபத்தி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அந்த வருஷத்துல வந்து இயோலா அப்படிங்கிற இடத்துல நான் இந்துவா இறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை அவர் வந்து அந்த உண்மையை வந்து நிரூபிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அக்டோபர் பதினாலாம் தேதி நாக்பூர்ல நடந்த ஒரு வரலாற்று விழாவுல இவர் வந்து புத்த மதத்தை தழுவி டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அவர் இறக்குறாரு.